விற்பனைக்கு கேட் அண்ட் கம்யூனிட்டி ஏரியா, குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. கார்னர் சைட், அதாவது முப்பது அடி ரோடு இது. இது இந்த ரோடு நாற்பது அடி, இது முப்பது அடி ரோடுங்க. கார்னர் சைட்டில் மூணு வீடு போட்டிருக்காங்க. ரெண்டு வீடு முடிஞ்சது. கார்னர் வீடு வேக்கன்ஸ் இருக்குது. கார்னர் வீட்டினுடைய விலை இருபத்தி ஆறு லட்சம் மட்டுமே சொல்கிறாங்க. பேசிக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். ஆறாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி கெப்பாசிட்டி ப்ளஸ் போர் ஒன்று இருக்குது. போர்ட்டிகோ, டூ வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட், திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் லோ பட்ஜெட்டுங்க. அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட்டு, படிக்கடியில் ஒரு bathroom, door full and full தேக்கு. ஹால் போகும். ஃபால் சீலிங் ஒர்க்கோடு இருக்குது. பூஜை ரூம் ஒன்று கபோர்டு போட்டு கொடுத்துருவாங்க. இது பெட்ரூம், ஹாலுங்க. மாஸ்டர் அதாவது வந்து டைனிங் செட்டோட அப்படியே ஆறுக்கு பதினாறுங்கிற சைஸில் கிச்சன் கிரேனைட் சைடில் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. நல்லா லாங் கிச்சன். பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க ஒரு பெட்ரூம். இருபத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் புதிய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வாவிபாளையங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருக்குங்க.